வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸுக்கு கோல்டு கலர் கிளாத் வச்சு ஒரு சிம்பிளான மாடல் வந்து ரொம்ப நீட்டாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஹேண்ட் வாஷ் வச்சு தான் நான் வந்து தைக்க போகிறேன். கோல்டு கலர் வந்து ஹேண்ட் வாஷுக்கு தைக்கிற மாதிரி இருக்கும். முதுகு பக்கத்தை வந்து லைனிங்லேயும் நல்ல கிளாத்துலேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கோல்டு கலர் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த லைனிங் இருக்கு இல்லையா, லைனிங்கை வந்து நம்ம அந்த மேல் கிளாத்தில் உள் பக்கமாக வச்சு ஜாயிண்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயிண்ட் மட்டும் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுதான் எப்போவுமே நமக்கு வந்து சரியான அளவில் வந்து தச்சு எடுக்கும்போது வரும். இப்போ தையல் போட்டுட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை அப்படியே வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அந்த சென்டர் தெரிகிற மாதிரி அந்த ஷோல்டரில் லைட்டாக ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஹேண்ட் வாஷ் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஹேண்ட் வாஷ் வந்து ரெண்டு மடிப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதோட உயரம் வந்து ஒரு 13 இன்ச்சு உயரம் இருக்கும். அகலம் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு உயரமும் 2.75 இன்ச்சு அகலமும் வந்து கட் பண்ணி இந்த வரைஞ்சிக்கிட போகிறேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து போட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து நெக்கை வந்து வரைவோம் இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு ரவுண்டு நெக்காட்டே வந்து அகலமாக அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணி வரைஞ்சிருக்கேன். இதுக்கு வெளிப்பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு அந்த மாதிரி நெக்கோட அகலத்தை பொறுத்து இந்த சைஸ் வந்து வைங்க. ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே வந்து வளைச்சி கொண்டுட்டு வந்து நம்ம அந்த பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க, அந்த சைடு வரதும்போது கொஞ்சம் அகலமாக அப்படியே விரித்து அதுக்கப்புறமா ஒரு 2-3 இதழ் மாதிரி நான் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். ரெண்டு வந்து அப்படியே ஒரு அரை வட்டம் மாதிரி வரைஞ்சிட்டு அந்த சென்டரில் வரக்கூடியது வந்து கொஞ்சம் இதழ் மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை முதல்ல வெளிப்பக்கமாக இருக்கக்கூடியதை வந்து கட் பண்ணிடலாம். அந்த கேன்வாஸ் வந்து விலகி போகாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து ஒரு பின் போட்டிருக்கேன். இது எப்போவுமே வந்து புதுசாக கட் பண்ணும்போது இந்த கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது கேன்வாஸ் வந்து கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கும். அப்பப்போ நீங்கள் அங்கங்கே 1 2 பின் போட்டு வச்சிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முதல்ல வெளியே உள்ள அளவெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாவது உள்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு நெக்கை வந்து கட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேன்வாஸை வச்சுட்டு கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம அயன் பண்ணும்போது இந்த அளவுகள் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ நான் கோல்டு கலர் கிளாத்தில் வச்சு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய கிளாத் எல்லாமே பொறுமையாக அந்த கேன்வாஸோட அளவுக்கு அப்படியே நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இந்த மாடல் வந்து எல்லாருமே ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மாடல் வந்து தைக்கலாம். அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கணும், ஒரு 50லேருந்து 100 ரூபாய்க்கு உள்ளவே முடிகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி மாடல் வந்து நம்ம வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு லேஸ் ஒர்க்கு இல்லைன்னா ஸ்டோன் ஒர்க் ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு குறைஞ்ச ரூபாய்க்கு இந்த மாடல் வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நம்மளோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா இன்னுமே நல்லா கிராண்டாக இருக்கும். இப்போ அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த முதுகு பக்கத்தை உள் பக்கமாக நான் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். லைனிங்கில் மடித்து சென்டரில் நேரே ஒரு மார்க் வந்து கோடு போட்டு விட்ருக்கேன். ஷோல்டர்லேயும் 2.75 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த கேன்வாஸ் வந்து தச்சு வச்சுருக்கோம் பாருங்க, அயன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுட்டு கரெக்டாக சென்டரில் அப்படியே வந்து தையல் போடலாம். அதுக்காக தான் நான் வந்து சென்டரில் அந்த லைனிங்கில் வந்து மார்க் பண்ணி நேரே கோடு போட்டு விட்டேன். இப்போ இந்த கோல்டு கலர் கிளாத்தை அப்படியே வச்சு தைச்சாச்சு. கேன்வாஸில் வந்து தையல் படாமல் வந்து தைச்சி எடுத்துடணும். அப்படியே அந்த ரவுண்டு நெக்கை கேன்வாஸில் தையல் போடாமல் கேன்வாஸ்க்குள்ளே ஊசி வர்ற மாதிரி தச்சு வந்து வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அந்த கேன்வாஸை விட்டு உள் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ அங்கங்கே அந்த ரவுண்டு வரக்கூடிய இடத்துல எல்லாமே சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கொஞ்சம் அதிகமாக கட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கி வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி திருப்பும்போது உங்களுக்கு சரியாக திருப்ப வரல அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஹேண்ட்வாஷை நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு அயன் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நகத்தால் எடுத்து விட்டுட்டு ராவி ராவி தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த கேன்வாஸ் வச்சு தைச்சோம் பாருங்க, அதை அப்படியே வந்து நல்ல பக்கத்துக்கு திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகத்தால் ராவி ராவி விட்டு அந்த விளிம்புலேயே தையல் போட்டுடலாம். தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து அந்த கோல்டு கலர் கிளாத்து வந்து வெளிப்பக்கமாக முடியக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல அப்படியே அந்த விளிம்புலையே தையல் போட்டு எடுக்கணும். இப்போ இந்த கோல்டு கலரில் வந்து கொஞ்சம் கார்னர் வரும், அதுக்கப்புறமா அந்த வளைவு இந்த இடத்துலலாம் கரெக்டாக அப்படியே நிறுத்தி நிறுத்தி தையல் போட்டு எடுத்துடுங்க. தையல் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் வரவே கூடாது, அப்படியே விளிம்புலேயே போடுற மாதிரி போடுங்க. நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து லேஸ் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். அப்போ இந்த இடம் எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் ஆகிரும். இப்போ நம்ம இந்த தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து இடுப்போட உயரம் இருக்குது பாருங்க, அதை வந்து சரியான அளவில் நம்ம வந்து மடித்து தையல் போட்டுடலாம். இதில் வந்து மடித்து தையல் மட்டும் தான் நான் இப்போ போட்டு வச்சிட போகிறேன். அந்த டாட் வந்து மாடல் எல்லாமே முடித்ததுக்கப்புறமா தான் 2 டாட் பிடிப்போம் இல்லையா, அதை வந்து பிடிச்சி விட போகிறேன்.
இனி வந்து நான் ஒரு 1/4 இன்ச்சு அளவில் தான் அந்த ப்ளவுஸோட கலர்லேயே ஒரு லேஸ் வந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே கோல்டு கலருக்கு மேலே நான் வந்து வச்சு தையல் போட்டு கொண்டு வர போகிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தையல் போடக்கூடாது, நம்ம 2 தையல் போடணும். இந்த பிசுறு வந்து தெரியாத அளவுக்கு நீட்டாக அது கவர் ஆகி வர்ற மாதிரி முதல்ல உள்பக்கமாக ஒரு தையல் வந்து போடலாம். அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல வந்து மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம நீட்டாக திருப்பி திருப்பி கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல வளைவுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு மேலே கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த லேஸும் வந்து இந்த இடத்துல வச்சு தைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கவனித்து தான் வாங்கணும். இந்த மாதிரி நிறைய வளைவுகள் வரும்போது நம்ம வந்து திருப்பி திருப்பி தைக்கிறதுக்கு, வளைச்சி தைக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா நெளிகிற லேஸு தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் திக்கான லேஸு, அரை இன்ச்சுக்கும் மேலே உள்ள லேஸெல்லாம் இந்த மாதிரி மாடல்களுக்கு வாங்காதீங்க. ஒரு 1/4 இன்ச்சு அப்படி இல்லைன்னா ஒரு அரை இன்ச்சுக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாடல் தைக்கிறதுக்கு இந்த வளைவுகள் எல்லாம் கொண்டு கொண்டு வந்து தைக்கும்போது கொஞ்சம் லேட் ஆக தான் செஞ்சது. வீடியோ பார்த்தாலே தெரியும். வீடியோ வந்து நான் ஸ்பீட் பண்ணி தான் விட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா புரியும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய வீடியோவில் இந்த மாதிரி லேஸ் எல்லாம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத காமிச்சிருப்பேன். அது இல்லாமல் இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் இன்னொரு தையலை வந்து போட்டுக்கிடலாம். இப்போ லேஸ் வந்து அந்த கோல்டு கலருக்கு வெளிப்பக்கமாக வச்சு முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு லைன் வந்து நெக்கை சுற்றி வைக்கலாம். அப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கோல்டு கலர் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தெரிகிற மாதிரி இடத்த விட்டுட்டு அதுக்கு வெளியில் தான் நான் அந்த லேஸ் வந்து வச்சுருக்கேன். அப்போ நமக்கு முதல்ல வந்து கோல்டு கலர் கொஞ்சம் தெரியும், அதுக்கப்புறம் லேஸ் தெரியும், மறுபடியும் கோல்டு கலர் கொஞ்சம் பெருசாக தெரியும், அதை சுற்றியுமே வந்து இந்த லேஸ் வந்து தெரியும். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து நம்ம க்ரீன் கலர் கிளாத்தால் பைப்பிங் கூட கொடுத்துக்கிடலாம் அந்த நெக்கில், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாடல் முடிச்சாச்சு. நான் வந்து 2 டாட்டும் பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோந்தாங்க. நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ் 2 கலர் கிளாத்தை வச்சு கேன்வாஸ் வச்சு லேஸ் வச்சு சூப்பராக தச்சு முடிச்சோக்கோ. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சென்டரில் இந்த மாதிரி ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்பவே கிராண்டாயிரும். இப்போ இந்த இன்னுமே கொஞ்சம் கிராண்டாக ஆக்கணும் அப்படின்னா இந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு லைன் வந்து ஸ்டோன் லேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.